Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னென்னாக்கல, mulching அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி. இப்போ பேப்பர் மல்ச்சிங்ன்ற டெக்னாலஜி வந்து நிறையவே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஃபார்மர்ஸு. ஸோ அதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, பொதுவாக இப்போ வெஜிடபிள்ஸ்க்கு யூஸ் பண்ணுறதுனால இல்லை மற்ற என்னென்ன பயிருக்கு யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இப்போ சில்லி பயிருக்கு எஸ்பெஷலி சில்லி பயிருக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே mulching அப்படின்றது ஒரு ஒரு பாதுகாப்பு லேயர் கொடுக்கறது தான் இது மல்ச்சிங்ன்றது. இப்போ அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்ததுனால இந்த பேப்பர் மல்ச்சிங்கு இன்னும் நிறைய டெக்னாலஜிஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாகவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான். இது வந்து ஓனாக பிளான்ட்டும் அதுக்கான மல்ச்சிங்கை வந்து ஓனாக அதுவே அமைச்சிக்குது. ஃபாரஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா அந்த நிறைய இலை தழைகள் எல்லாம் வேறு சுற்றி விழுந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல நிறைய மைக்ரோ கிளைமேட்ஸ் வந்து உருவாகும். அங்கே நிறைய மைக்ரோப்ஸ், நல்ல ஹெல்ப்ஃபுல் மைக்ரோப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த பிளான்ட் வந்து ஹெல்த்தியாக வளரும். ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு சக்தியை வந்து உருவாக்கி கொள்ளும். அதுவே தன்னை தானே எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி அதுக்கு உருவாயிரும். ஸோ இதுதான் mulching. மல்ச்சிங்கிறதுனாக்கில் அந்த ரூட் ஜோனை சுற்றியும் ஒரு விதமான ப்ரொடெக்ஷன் கொடுக்கறது. நம்ம இப்போ நேச்சுரல் mulching இருக்குது, இந்த பேடி ஸ்ட்ரா இல்லை நிறைய இலைத்தழைகளை கொண்டு கவர் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் ஆஃப் mulching இருக்குது. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது அந்த பேப்பர் mulching போடுறதுனால சில்லி கிராப்பில் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இந்த mulching ஷீட்டு அப்படின்றது எந்த மெட்டீரியலில் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலி எத்திலீன் அண்டு பாலி ப்ரொப்பிலீன் அப்படின்ற ஒரு மெட்டீரியல்னால தான் அவங்க செஞ்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக டீகம்போஸ்ட் ஆகக்கூடியது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட் மைக்ரான்ஸ் இருக்குது, இது ஒவ்வொரு மைக்ரான்ஸும் இருக்குது. இப்போ அதுக்கு தகுந்த மைக்ரான்ஸை பேஸ் பண்ணி அதனுடைய டியூரபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடும். ஒரு சிலது வந்து சிக்ஸ் மந்த் வரும், ஒரு சீசனுக்கு வரும், ஒரு சீசன் ஒரு சில திக்னஸ் அதிகமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசனுக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பிளான்டேஷனுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது, வெஜிடபிள் கிராப்ஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நிறைய மெத்தட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய mulching ஷீட்டு வேரியேஷன் வந்து இருக்குது. ஸோ சில்லி கிராப் நம்ம mulching ஷீட்டு போட்டு பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராப் வந்து பார்த்தீங்கன்னா ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி அந்த செடி வளராமல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடியது, நல்லா ரூட் ஃபார்மேஷன் ஆகிறது, இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் எல்லாம் இல்லாமல் ஒரு ஃப்ரீயாக ஹெல்த்தியான க்ரோத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளான்ட் வந்து வளரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அந்த இமேஜில் பார்க்குற மாதிரி அந்த பிளான்ட்டோட க்ரோத் நல்லா லஷ்ஷி க்ரோத்தாக இருக்கும். அடியிலிருந்து வரக்கூடிய அந்த ஸ்டெம்மோட திக்னஸ் நல்லாயிருக்கும். ஏன் ஸ்டெம்மோட திக்னஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீழே நல்லா நிறைய ரூட் ஃபார்ம் ஆகும். ஏன்னா அந்த mulching ஷீட்டுக்குள்ளே நல்ல ஒரு மைக்ரோ கிளைமேட் வந்து ஃபார்ம் ஆகும். நைட் டே டெம்பரேச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸஸான டெம்பரேச்சர் இருந்தாலும் அதுக்கு தேவையான டெம்பரேச்சரை எடுத்து கொடுத்து நைட்லேயும் ஒரு ஆவரேஜான ஹீட்டை வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கும். ரொம்ப சில்னஸாக அந்த பிளான்ட் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகி இல்லாமல் நைட்லேயும் நல்லா அதை வந்து ஒரு ஆக்டிவாக வேலை செய்ய வைக்கிற மாதிரி அந்த தேவையான நியூட்ரிஷன் எல்லாம் எடுத்துக்கிற மாதிரி அந்த பிளான்ட் வந்து ஒரு ஆக்டிவாக இருக்கும். ஸோ அதனால் அந்த பிளான்ட் வந்து ஒரு விக்ரஸ் க்ரோத்தாகவும் ஒரு லஷி க்ரோத்தாகவும் வளரும். அதனால் அந்த பிளான்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால பெஸ்ட் டிசீஸ் அட்டாக்கினுடைய தாக்குதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தேவையான வாட்டர் வந்து இதுக்கு கொடுத்தா போதும், நிறைய எக்ஸஸ் வாட்டர் வந்து தேவைப்படாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேவையான ஃபெர்டிலைசர் நீங்கள் லிமிட்டேஷன் ஆஃப் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னாவே போதும். மற்ற ஃபீல்டுக்கு நீங்கள் ஓப்பன் ஃபீல்டில் நிறைய டைம் நீங்கள் கொடுத்து போட்டுகிட்டே இருக்கணும். ஸோ இது வந்து நீங்கள் ட்ரிப்பு போட்டுட்டீங்கன்னா தேவையான அளவுக்கு ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர், ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் நிறைய கொடுத்தீங்கன்னா இன்னும் நீங்கள் எதிர்பார்க்குறத விட அதிகமான ஈல்டு வந்து இந்த mulching ஷீட்டில் வந்து எடுக்கலாம். மேக்ஸிமம் இன்ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை விட ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வந்து நல்லாவே வேலை செய்யும். ஃபஸ்ட்டு யூமிக் கொடுத்துருங்க. யூமிக் கொடுத்ததுக்கப்புறம் நிறைய அதுக்கப்புறம் சீவீடு எக்ஸ்ட்ராக்ட் கொடுங்க, சூடோமோனாஸ் கொடுங்க, ட்ரைகோடர்மா விரிடி கொடுங்க, பஞ்சகாவியா எல்லாமே ட்ரிப்பில் டைலூட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் நிறைய அட்வான்ஸாக ஆர்கானிக்லேயே நிறைய ப்ராடக்ட் வந்திருக்கு. நிறைய பயாலஜிக்கல் ஃபங்கிசைட்ஸு, பயாலஜிக்கல் இன்செக்டிசைட்ஸு இந்த மாதிரி இருக்குது, என்பிகே இருக்குது ஆர்கானிக்லேயே. இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து ரெகுலராக அந்த சி டைமுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு வாங்க. ஒரே கொடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு அளவில் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில், வளரக்கூடிய ஸ்டேஜில், பூ பூக்கக்கூடிய ஸ்டேஜில், காய் காய்க்கக்கூடிய ஸ்டேஜில் நிறைய கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு வர கொடுத்து வர செடி நல்லா ரெசிஸ்டண்ட் ஆகிட்டு நிறைய பிரான்ச்சஸ் வந்து ஃப்ளவர் ட்ராப் இல்லாமல் சில்லி நல்லா அருமையான ஈல்டை வந்து எடுக்கலாம். சரிங்களா? நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நியூட்ரிஷனும் வந்து பார்த்தீங்கன்னா எவாப்ரேட் ஆகாமல் செடிக்கு எடுத்துக்கிட்டே கொடுத்துக்கிட்டே இருக்கும். நாம் சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி குவாலிட்டி நல்லா, இதனுடைய குவாலிட்டி நல்லா அழகாக எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நல்லா வரும். இதில் மெயினான அட்வான்டேஜஸ் என்ன சில்லிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கல, நம்ம பெஸ்ட்டு சக்கிங் பெஸ்ட்டு த்ரெப்ஸ் வந்து மேஜர் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அந்த சக்கிங் பெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்ட்ரோல் ஆகும். என்னன்னாக்கல சூரியத்துக்கிட்ட இருந்து வரக்கூடிய வெளிச்சம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த பிளான்ட்டுக்கு அப்படியே டைரெக்டாக படும். அப்போ அந்த சூரிய வெளிச்சத்தினுடைய க கேப்பபிலிட்டி, அந்த வெளிச்சத்தை ரிஃப்ளெக்டை தாங்க முடியாமல் அந்த சக்கிங் பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்டில் இருக்காது. இருந்தாலையும் அதனுடைய பாப்புலேஷனை வந்து உண்டு பண்ண முடியாமல் அது ம மல்டிப்ளிகேஷன் ரேஷியோ கம்மியாக இருக்கும். அதனால் மருந்து அடித்தாலும் நம்மளுக்கு ஈஸியாக ரிசல்ட் வரும். இதுதான் மெயின் ரீசனு.
நீங்கள் சில்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு பெட்டு மட்டும் நீங்கள் பேப்பர் mulching ஷீட்டு போடாமலையும் மற்றது எல்லாம் பேப்பர் mulching ஷீட்டு போட்டும் பிளான்டிங் பண்ணி பாருங்கள், அருமையான ஈல்டு வரும். அதில் எப்படி டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த ரெண்டு பெட்டு நீங்கள் வந்து விட்டுட்டு நீங்கள் போட சொல்கிறது, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய களை எடுக்கக்கூடிய செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும் நம்ம ஓப்பன் ஃபீல்டில் பண்ணுற போது. இந்த மாதிரி mulching ஷீட்டில் நம்ம போட்டுட்டுங்களாக்கல களையினுடைய க்ரோத்தும் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பயிருக்கு நல்ல தேவையான ஏரேஷன் நல்லா கிடைக்கும். ஏன்னா களையே வந்து பார்த்திங்கன்னா பாதி சத்துக்களை எடுத்துரும், நிறைய களை வந்து பார்த்திங்கன்னா அடைச்சிக்கும். ஸோ அதனால் செடி வளர விடாமல் ப ரொம்ப சப்ரஸ் ஆகியிருக்கும். இந்த மாதிரி mulching ஷீட் நம்ம போட்டு பண்ணுறதுனால களையினால் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து முழுமையாக இருக்காது. ஏன்னா மேக்ஸிமம் களைகள் மூலிமா தான் நிறைய பூச்சிகள் உண்டு பண்ணி அதில் நிறைய மெயின் கிராப்புக்கு வந்து பாதிப்புகளை உண்டு பண்ணும், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது mulching ஷீட்டு போட்டு பண்ணுறதுனால. நிறைய நிறைய ஈல்டு வந்து நம்ம எடுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னாக்கல கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.